தன்னானே.
தானானே சொல்லுங்கம்மா தருவளமா பாக்கியங்க.
தானானே சொல்லுங்கம்மா தருவளம்மா பாக்கியத்தை.
பெருமாள் பட்டி நகரத்தில குழுவிருக்கும் தோப்பு மாறி
பெருமாள் பட்டி தன்னாதில கொலுவிருக்கும் தோப்பு மாறி
அவடைய தோப்பு மாறி கித்தா முளப்பாரி போடணும். அப்படி
அவடைய தோப்பு மாறி கித்தா முளை போரி வரத்தணுமே.
முளப்பாரி வேணும்னு முகூர்த்தமிட்டால் மாரியம்மா.
முளைப்பாரி வேணும் என்னே முகூர்த்தமிட்டா மாரியம்மா.
ஏன்னா அங்க தள்ளி போயிட்டாங்க. முளப்பாரி அந்த வீட்டுக்கு விட்டா பெரிய போல. நாற்காலியில் மேலிருந்து நாள் குறித்தா சந்தன மாறி
நாற்காலியில் மேலிருந்து நாள் குறித்தா சந்தனமாரி
நாட்டாமைய கூப்பிடுங்க நல்லதொரு நாள் பார்க்க.
நாட்டாமைய கூப்பிடுங்க நல்லதொரு நாள் பார்க்க.
கணக்கு பிள்ளைய கூப்பிடுங்க கட்டுடனே நாள் குறிக்க.
கணக்கு பிள்ளைய கூப்பிடுங்க காட்டுடனே நாள் குறிக்க.
தரும கர்த்தவதான அலைங்க தகுந்ததொரு நாள் பார்க்க.
தர்மகர்த்தவதான் அழங்க தகுந்ததொரு நாள் பார்க்க.
அவடே தோப்பு மாறி கித்தா முளப்பாரி பரத்தணுமே.
ஆவணத்தோப்பு மாறிக்கித்தான் முளைப்பாரி வரத்தனுமே.
முளப்பாரி பரத்தணுமே போடுங்கம்மா ஒரு கோலவ.
முளைப்பாரி வரத்தனுமே போடுங்கம்மா ஒரு கொலவ.
பங்குனி மாத்தையில பவுசுடனே முளப்பாரி.
பங்குனி மத்தையில பவுசுடனே முளைப்பாரி.
தியாதி கிழமைகளும் தினமுடனே தாழ் குறித்தே.
தேதி கிழமைகளும் தெளிவாக தான் குறித்து.
நாளும் கிழமைகளும் நலமுடனே நாள் குறித்தே.
நாளும் கிழமைகளும் நலமுடனே தான் குறித்து.
ஊரை மாறி தளவோ உயரத்தில காப்புங்கட்டி.
ஊர மாறி தள்ளவோ உயரத்தில காப்புங்கட்டி.
வீதிய மாறி செலவோ வேப்பிலையால் தோரணமாய்.
வீதிய மாறி தள்ளவோ வேப்பிலையால் தோரணமா.
பாதைய மாறி செலவோ பச்சளையால் தோரணமா.
தானானே தானானே தானே தன்னம் தானானே.
திசைக்கு திசை கொடியும் கட்டி தேவியோட காப்பு கட்டி.
திசைக்கு தச கொடியும் கட்டி தேவியோட காப்பும் கட்டி.
அவடந்தோப்பு மாறிக்கிட்டா முளப்பாரி போடணுமே.
ஆடந்தோப்பு மாறிக்கிட்டா முளைப்பாரி வரத்தனுமே.
ஆத்தாளுக்கு உகந்ததொரு ஐந்து வகை தானியமா.
ஆத்தாளுக்கு உகந்ததொரு ஐந்து வகை தானியம்மா.
ஈஸ்வரிக்கு உகந்ததொரு ஏழு வகை தானியமா.
ஈஸ்வரிக்கு உகந்ததொரு ஏழு வகை தானியம்மா.
ஆத்தாளுக்கு உகந்ததொரு ஐந்து வகை தானியமா.
ஆத்தாளுக்கு உகந்ததொரு ஐந்து வகை தானியம்மா.
உச்ச சிறுவயரு முன்னோர்கள் ஆண்டவரே.
ஒச்ச சிறு பயரு முன்னோர்கள் ஆண்ட பெயர்.
தட்டாஞ்சிறு வயரு தங்க மணி பயரு.
தட்டாஞ்சேரு பயரு தங்க மணி பயரு.
பாசி சிறுவயரு பவள மணி பயரு.
பாசி சிறு பயரு பவள மணி பயரு
ஆவடேந்தோப்பு மாறிக்கிட்டா முளப்பாரி பரத்தணுமே
ஆவடந்தோப்பு மாறிக்கிட்டா முளப்பாரி பரத்தனுமே
அம்மா முளப்பாரி பரத்தணுமே போடுங்கம்மா ஒரு கொலவ
முளப்பாரி பரத்தனுமே போடுங்கம்மா ஒரு கொலவை.
பட்டல சிறு வயறு காரமணி பயரு
கடல சிறு பயரு காராமணி பயரு
அவரைகளாம் துவரைகளாம் ஆமனுக்கு முத்துக்களா
அவரைகளாம் துவரைகளாம் ஆமனுக்கு முத்துக்களாம்
நெல்லு வகை புல்லு வகை நினைச்சதோரு கம்பு வகை
நெல்லு வகை கொல்லு வகை நினைச்சதொரு பம்பு வகை
இடி இடிக்க மழை பொழிய இருகரையும் நீர் பெருக
இடி இடிக்க மழை பொழிய இருகரையும் நீர் பெருக
பெருகி வரும் தண்ணீரில பெண்கள் எல்லாம் நீராடி
பெருகி வரும் தண்ணீரில பெண்கள் எல்லாம் நீராடி
ஓடுகிற தண்ணீரில ஒரு செம்பு நீர் எடுத்து
ஓடுகிற தண்ணீரில ஒரு செம்பு நீரெடுத்து
நிற்கிற தண்ணீரில நிறச்செம்பு நீர் எடுத்து
நிற்கின்ற தண்ணீரில நிறசம்பு நீரெடுத்து
ஓடுகிற தண்ணீரில ஒரு செம்பு நீர் எடுத்து
ஓடுகிற தண்ணீரில ஒரு செம்பு நீரெடுத்து
கொண்டு வந்த தானியத்தை குடத்துக்குள்ள ஊற வைத்து
கொண்டு வந்த தானியத்தை குடத்துக்குள்ள ஊற வைத்து
பார்த்து வந்த ஆத்தா பார்த்து வந்த தானியத்தை பாத்திரத்தில ஊற வைத்து
பார்த்து வந்த தானியத்தை பாத்திரத்துல ஊற வைத்து
அள்ளி வந்த தானியத்தை அண்டாவில ஊற வைத்து
அள்ளி வந்த தானியத்தை அண்டாவில ஊற வைத்து
கொண்டு வந்த தானியத்தை குடத்துக்குள்ள ஊற வைத்து
கொண்டு வந்த தானியத்தை குடத்துக்குள்ள ஊற வைத்து
வண்ண கொட்டா ஆத்தா வண்ண கொட்டா ஆத்தா வண்ண கொட்டா சின்ன கொட்டா வகை வகையானாரு கொட்டா
வண்ண கொட்டா சின்ன கொட்டா வகை வகையானாரு கொட்டா
வண்ண கொட்டா ரெண்டு எடுத்து வளரும் இல்ல முத்த எடுத்து அப்படியே
வண்ண கொட்டா எடுத்து வளரும் இல்ல முத்த எடுத்து
சின்ன கொட்டா ரெண்டு எடுத்து சிறிய பிள்ளை முத்த எடுத்து
சின்ன கொட்டா ரெண்டு எடுத்து சிறிய பிள்ளை முத்த எடுத்து
ஆறு கொட்டா ரெண்டு எடுத்து நடக்கும் பிள்ளை முத்த எடுத்து
ஆறு கொட்டா எடுத்து நடக்கும் பிள்ளை முத்த எடுத்து
ஓல கொட்டா ரெண்டு எடுத்து ஓடும் பிள்ளை முத்த எடுத்து
ஓல கொட்டா ரெண்டு எடுத்து ஓடும் பிள்ளை முத்த எடுத்து
ஆவடந்தோப்பு மாறி கிட்டா முளப்பாரி பரத்தணுமே
ஆவடந்தோப்பு மாறிக்கிட்டா முளப்பாரி பரத்தணுமே
முளப்பாரி பரத்தணுமே போடுங்கம்மா ஒரு கோலவ
முளப்பாரி பரத்தணுமே போடுங்க அம்மா ஒரு கொலவை.
சக்தி உள்ள மாறிக்கிட்டா சந்தோஷமா முளப்பாரி
சக்தி உள்ள மாறிக்கிட்டா சந்தோஷமா முளப்பாரி.
யாத்தா கொயவனாரு சுல்லையில குளத்தோடு ரெண்டு
குயவனாறு சொல்ல இல குளத்தோடு ரெண்டெடுத்து
தச்சாறு சுள்ளையில தங்கத்தினால் ஓட எடுத்து
தச்சாறு சொல்ல இல தங்கத்தினால் ஓடெடுத்து
தச்சாறு சுள்ளையில தங்கத்தினால் ஓட எடுத்து
தச்சாறு சொல்ல இல தங்கத்தினால் ஓடெடுத்து
ஆசாரி சுள்ளையில ஐம்பனால ஓட எடுத்து
ஆசாரி சொல்ல இல ஐம்பனால ஓடெடுத்து
விஸ்வகர்ம சுள்ளையில விதவிதமா ஓட எடுத்து
விசுவகர்ம சொல்ல இல விதவிதமா ஓடெடுத்து
சம்சாரி படப்பிலையும் சம்பாவை கோல் அள்ளி வந்து
சம்சாரி படப்புலையும் சம்பாவை கோலள்ளி வந்து
பூசாரி நம்ம ஒரு பூசாரி நம்ம ஒரு பூசாரி படப்புல புதுவை கோல் அள்ளி வந்து
பூசாரி படப்புலையும் புதுவை கோல் அள்ளி வந்து
வெள்ளாளர் படப்பிலையும் வெள்ளவை கோல் ரெண்டு எடுத்து
வெள்ள வைக்கோல் ரெண்டு எடுத்து
நாட்டாம படப்பிலையும் நல்ல வைக்கோல் தான் எடுக்க
நாட்டாம படப்புலையும் நல்ல வைக்கோல் எடுக்க
ஆட்டார் தோல் திறந்து ஆட்டருவ அள்ளி வந்து
ஆட்டாந்தோடு தீர்ந்து ஆட்டருவ அள்ளி வந்து
மாட்டார் தோல் திறந்து மாட்டருவ அள்ளி வந்து
மாட்டாந்தோடு தீர்ந்து மாட்டருவ அள்ளி வந்து
கம்மந்தட்ட ஆத்தா கம்மந்தட்ட ஆத்தா கம்மந்தட்ட சோளத்தட்ட கணுக்கணுவா நறுக்கி வந்து
கம்மந்தட்டா சோளத்தட்டா கணு கணுவா நறுக்கி வந்து
சோளத்தட்டை உடுத்து வந்து தொகைகளை முறித்து வச்சு
ஒடித்து வந்து தோகைகளை முறித்து வைத்து
பருத்தி குசை உடுத்து வந்து பக்குவமா கொண்டு வந்து
பருத்து குச்சி ஒடித்து வந்து பக்குவமா கொண்டு வந்து
அழகான ஓட்டுக்குள்ள வைக்கோலையும் தான் பரத்தி
அழகான ஓட்டுக்குள்ள வைக்கோலையும் தான் பரப்ப
வைக்கோலுக்கு மேல எல்லாம் ஆட்டருவ பரத்தி
வைக்கோலுக்கு மேல எல்லாம் ஆட்டருவே தூள் பரப்பி
ஆட்டருவ கீழ் பரத்தி ஆத்த முத்த மேல் பரத்தி
ஆட்டரத்தா கீழ் பரத்தி ஆத்தா புத்த மேல் பரத்தி
ஆட்டருவ கீழ் பரத்தி மாணிக்கத்த மேல் பரத்தி
மாட்டோரத்த கீழ் பரத்தி மாணிக்கத்த மேல் பரத்தி
குற்றாலம் தீர்த்தம் கொண்டு முளப்பாரிக்கு நீர் தெளித்துவான்.
குற்றாலம் தீர்த்தம் கொண்டு முளப்பாரிக்கு நீர் தெளிப்போம்.
என் பெரிய தொலைச்சிடா குற்றாலம் தீர்த்தம் கொண்டு முளப்பாரிக்கு நீர் தெளிச்சுவான்.
குற்றாலம் தீர்த்தம் கொண்டு முளப்பாரிக்கு நீர் தெளிப்போம்.
போட்ட முத்து ஆத்தா போட்ட முத்து முளைக்கணுமே போடுங்கம்மா ஒரு குலவ.
போட்ட முத்து முளைக்கணுமே போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஒன்னாவது நாளையில ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பா.
ஒன்னாவது நாளையில ஒளிந்திருப்பான்.
அப்படியே ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பா உலகளந்தான் தங்கையவன்.
ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பா உலகளந்தான் தங்க இவன்.
ரெண்டாவது நாளையில லேசா தெரிந்திருப்பா.
ரெண்டாவது நாளையில லேசா தெரிஞ்சிருப்பா.
லேசா தெரிந்திருப்பா எம்பெருமாள் தங்க எப்படி
லேசா தெரிஞ்சிருவா எம்பெருமான் தங்க இவ.
அவன் மூணாவது நாளையில முத்துரத்தினம் போல இருப்பான்.
மூணாவது நாளையில முத்திரத்தினம் போல இருப்பா.
முத்துரத்தினம் போல இருப்பான் முகுந்தனுக்கு தங்க எப்படி.
முத்திரத்தினம் போல இருப்பா முகுந்தனுக்கு தங்க இவ.
நாலாவது நாளையில நாகரத்தினம் போல இருப்பான்.
நாலாவது நாளையில நாகரத்தினம் போல இருப்பா.
அஞ்சாவது நாளையில மஞ்சளாக படர்ந்து நிற்பான்.
அஞ்சாவது நாளையில மஞ்சளா படர்ந்து நிப்பா.
அவன் மஞ்சளாக படர்ந்து நிற்பான் மாயக்கண்ணன் தங்கையவன்.
மஞ்சளாக படர்ந்து நிப்பா மாய கண்டேன் தங்க இவ.
ஆறாவது நாளையில ஆணை கட்டும் தூணாக
ஆறாவது நாளையில ஆனை கட்டும் தூணாக
அவன் ஆணை கட்டும் தூணாக ஹரிராமன் தங்கையவன்.
ஆனை கட்டும் தூணாக ஹரிராமன் தங்க இவ.
ஏழாவது நாளையில யாகமாக பூத்தி நிற்பான்.
ஏழாவது நாளையில ஏகமாக பூத்து நிப்பா.
யாகமாக பூத்தி நிற்பான் எம்பெருமா தங்கமே.
ஏகமாக பூத்திருப்பா எம்பெருமான் தங்க இவ.
அவ எட்டாவது நாளையில திட்டாட்டம் போட்டிருப்பான்.
எட்டாவது நாளையில திட்டாட்டங்கள் போட்டு நிப்பா.
தனக்கு முளை தெளிக்க போடுங்கம்மா ஒரு குலவ.
முளப்பாரி வளர்ந்து வர போடுங்கம்மா ஒரு கொலவ.
போட்ட முத்து தான் முளைக்க இன்னும் நல்ல ஒரு குலவ.
போட்ட முத்தே தான் முளைக்க இன்னும் நல்ல ஒரு கொலவ.
கண்ணி வந்து அம்மாளுக்கு கண்ணி வந்து மழை தொளித்தா கல்யாணம் கூடி நிற்குவார்.
கண்ணி வந்து நீர் தெளிப்பா கல்யாணம் கூடிடுமா.
இளம் பொண்ணு நீர் தொளித்தா இருந்து நல்ல வாழ்வானம்மா.
இளம் பொண்ணு நீர் தெளிப்பா இருந்து நல்ல வாழ்வாளம்மா.
மாறி பாவரசி நீர் தொளித்தா வளமுடனே வாழ்வாளம்மா.
பாபரசி நீர் தெளிப்பா வளமுடனே வாழ்வாளம்மா.
இருசி வந்து நீர் தொளித்தா இந்திரனை பெத்தெடுப்பாய்.
திருச்சி வந்து நீர் தெளிப்பா இந்திரன பிச்செடுப்பா.
எம்மா வளடி வந்து நீர் தொளித்தா மாணிக்கத்தை பெத்தெடுப்பாய்.
அலடி வந்து நீர் தெளிப்பா மாணிக்கத்தை பிச்செடுப்பா.
உங்க கும்மி சத்தம் உங்க குலவ சத்தம் உங்க கும்மி சத்தம் குலவ சத்தம் கேட்டு தானே வளருவாள.
கும்மி சத்தம் கொலவ சத்தம் கேட்டுத்தானே வளர்ந்து வரா.
உங்க கும்மி சத்தம் குலவ சத்தம் கேட்டு தானே வளர.
கும்மி சத்தம் கொலவ சத்தம் கேட்டுத்தானே வளர்ந்து வாரா.
இந்த பெருமாள் பெட்டி இந்த பெருமாள் பெட்டி மக்களைய காத்திடவே வளர்ந்து வாரா.
பெருமை விட்டு மக்களையே காத்திடவே வளர்ந்து வாரா.
ஊர சேலிக்க வைக்க உத்தமியா வளர்ந்து வாரா.
ஊரா செழிக்க வைக்க உத்தமியா வளர்ந்து வாரா.
ஆட சேலிக்க வைக்க நல்ல முத்தா வளர்ந்து வாரா.
நாடு செழிக்க வைக்க நல்ல முத்தா வளர்ந்து வாரா.
மக்களுக்கு வரம் கொடுக்க மறைமுகமா வளர்ந்து வாரா.
மக்களுக்கு வரம் கொடுக்க மறைமுகமா வளர்ந்து வாரா.
அவ பங்குனி மாத்தையில பாங்குடனே வளர்ந்து வாரா.
பங்குனி மத்தையில பாங்குடனே வளர்ந்து வாரா.
கொட்டி சத்தம் கேட்டுக்கிட்டு கோபுரம் போல் வளர்ந்து வாரா.
கொட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு கோபுரம் போல் வளர்ந்துடுவா.
உங்க கொட்டி சத்தம் கேட்டுக்கிட்டு கோபுரம் போல் வளர்ந்து வாரா.
கொட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு கோபுரம் போல் வளர்ந்து வரா.
ஆத்தா மழை தொளிக்க ஆனந்தமா வளர்ந்துடுவா.
ஆத்தாதான் நீர் தெளிக்க ஆனந்தமா வளர்ந்துடுவா.
ஆத்தா வந்து மழை தொளிக்க ஆனந்தமா வளர்ந்துடுவா.
ஆத்தா வந்து நீர் தெளிக்க ஆனந்தமா வளர்ந்து வரா.
அவ ஊரை சுத்தி பார்ப்பதற்கு உத்தமியா வளர்ந்து வாரா.
ஊரை சுத்தி பார்ப்பதற்கு உத்தமியா வளர்ந்து வரா.
அவ வீதி சுத்தி பார்ப்பதற்கு வடிவழகி வளர்ந்து வாரா.
வீதி சுத்தி பார்ப்பதற்கு வடிவழகி வளர்ந்து வாரா.
நாடு சுத்தி பார்ப்பதற்கு நல்ல முத்தா வளர்ந்து வாரா.
நாடு சுத்தி பார்ப்பதற்கு நல்ல முத்தா வளர்ந்து வரா.
ஓடுங்கம்மா ஒரு உழவ வளர்ந்து வரும் முளைப்பாரிக்கு.
போடுங்கம்மா ஒரு கொலவ வளர்ந்து வரும் முளைப்பாரிக்கு.
ஓடுங்கம்மா ஒரு உழவ வளர்ந்து வரும் முளைப்பாரிக்கு.
போடுங்கம்மா ஒரு கொலவ வளர்ந்து வரும் முளைப்பாரிக்கு.